ஸ்ரீ குருபியோ நமஹ. ஸ்ரீபாத ஸ்ரீவல்லப திகம்பர மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ குரு சரித்திராவை படிச்சுட்டு இருக்கோம். இந்த அத்தியாயங்கள் படிக்கிறதுனால எப்பேற்பட்ட விஷயமும் நம்மளுடைய வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும். இதை ஆரம்பத்து வீடியோலேயே நான் சொல்லியிருக்கேன். இந்த ஒரு அத்தியாயம் ரொம்பவே ஸ்பெஷலானது. ஏன் அப்படின்னா, கானுகாபுரத்தில் தான் எப்போதும் ஸ்ரீ குரு ஸ்ரீபாத வல்லபர் இருக்கார் இல்லையா, அதாவது தத்தாத்திரேயருடைய அவதாரமான குருவனுடைய அம்சத்தில் இந்த கானுகாபுரத்தில் இருக்கார். இந்த கானுகாபுரத்தினுடைய விசேஷம் என்னங்கிறது இந்த அத்தியாயத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால கண்டிப்பாக இந்த வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் கேளுங்க. ஸ்ரீ குரு சரித்ரா அத்தியாயம் 49, கானுகாபுரத்தில் பிரயாகை மற்றும் காசி. நாம்தாரகன் சித்தமுனிவர் வணங்கி, ஐயா, மும்மூர்த்திகளுடைய அவதாரமான நம்மளுடைய ஸ்ரீ குரு இந்த பரந்த பாரத நாட்டில் எத்தனையோ புண்ணிய ஸ்தலங்கள் இருந்தும் கூட கானுகாபுரத்தில் நீண்ட நெடுநாள் தங்கி இருந்ததுக்கு காரணம் என்ன? தயவு செஞ்சு இந்த இடத்தினுடைய மகிமை பற்றி சொல்லுங்கன்னு சொன்ன உடனே சித்தமுனிவர் மகிழ்ச்சியோடு சொல்ல ஆரம்பிச்சார். நாம்தாரகா, ஒரு சமயம் தீபாவளிக்கு முன்னாடி ஸ்ரீ குரு காசி, கயா, பிரயாகை இந்த 3 ஸ்தலங்களுக்கும் புனித யாத்திரை போகக்கூடிய தன்னுடைய அடியவர்களை பார்த்து, இந்த 3 ஸ்தலங்களுக்கும் நீங்கள் ஏன் நமக்கு பக்கத்துலேயே இந்த ஸ்தலங்கள் இருக்கும்போது நீங்கள் எல்லாருமே இந்த அவங்கவுங்க குடும்பத்தோட சங்கமத்துக்கு வாங்கன்னு சொல்கிறார் ஸ்ரீ குரு. இப்படி சொன்ன உடனே சங்கமத்துக்கு எல்லாரும் வந்து சேர்ந்தாங்க. அவங்கக்கிட்ட ஸ்ரீ குரு சொன்னார், இந்த சங்கமம் பிரயாகைக்கு சமமானது. இந்த பீமா அமரஜா நதிகள் கங்கை யமுனைக்கு சமமானது. இந்த அமரஜா நதி வடக்கு நோக்கி பாயறதுனால இது காசிக்கு நிகரானது. இங்கே 8 தீர்த்தங்கள் இருக்குது. இங்கே மிக மகிமை வந்து முழுமையாக சொல்லவே முடியாது இந்த தீர்த்தத்தினுடைய மகிமையை. ஒரு பக்தன் ஸ்ரீ குரு கிட்ட சொன்னார், இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது, இந்த நதி எப்படி தோன்றினது, இதுக்கு அமரஜான்னு எப்படி பேர் வந்தது அப்படின்னு கேட்டார் ஒரு பக்தர். உடனே ஸ்ரீ குரு சொன்னார், முன்னொரு காலத்தில் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் கடுமையான போர் நடந்தது. ஜாலந்தரன் அப்படின்ற ஒரு அரக்கன் தேவர்கள் பல பேரை கொன்று குவிச்சான். ஆனால் அந்த போரில் இறந்த அசுரர்கள் வந்து அசுரர்களுடைய இரத்த துளிகளிலிருந்து பல்லாயிரக்கணக்கான அசுரர்கள் தோன்றினாங்க. போர் புரிஞ்ச வண்ணம் இருந்தாங்க எல்லாரும். இதை பார்த்துட்டு இருக்கும்போது இந்திரன் என்ன பண்ணுறதுனே புரியாமல் ஈஸ்வரன் கிட்ட போய் முறையிட்டான். ஈஸ்வரனும் கோபம் மேலிட அசுரர்களோட போர் பண்ணுறதுக்கு புறப்படுறதுக்கு முன்னாடி ஒரு குடத்தில் அமுதத்தை கொடுத்து இதை வந்து இறந்தவர்கள் மீது உயிர் தெளித்த உடனே அவங்க உயிர் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமுதத்தில் இருந்த சில துளிகளை அவங்க கொடுக்கும்போதே அமுதத்தில் இருந்த சில துளிகள் பூமியில் சிந்திடுது. அது நதியாக பெருக்கெடுத்து ஓட ஆரம்பிச்சது. அந்த அமுதத்திலிருந்து தோன்றிய நதி தான் அமரஜா. இந்த இடத்துல சஞ்சீவினி போன்ற இந்த நீரை பாவங்கள் அத்தனையும் போக்கக்கூடியது இந்த நீர். இந்த நதியில் பக்தியோடு நீராடுபவர்களுக்கு அகால மரணம், துன்பம், வியாதி இது எல்லாமே கிட்ட வராது. பிரம்மஹதி தோஷம் கூட விலகிடும். இந்த சங்கமத்தில் வைகாசி மாதம், கார்த்திகை மாதம், மாசி மாதம் இந்த மாதங்களில் நீராடினா இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை நல்ல நல்ல விஷயங்களும் அவங்கள வந்து செஞ்சு முக்தியும் கிடைக்கும். சூரிய சந்திர கிரகணங்கள், சங்கராந்தி, ஏகாதசி, பௌர்ணமி இந்த நாட்களில் நீராடினா எண்ணற்ற புண்ணியங்கள் வந்து சேரும். எப்பயுமே நீராடுறது ரொம்ப ரொம்பவும் நல்லது, எந்த காலத்துலேயும். மேலும் இங்கே இருக்கக்கூடிய இந்த அரச மரத்துக்கு பக்கத்தில் சந்தோஷ தீர்த்தத்தில் நீராடி இந்த மரத்தை பூஜை பண்ணி இதை வலம் வருபவர்கள் மன விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறும். நான் எப்போதுமே இந்த மரத்தடியில் தான் குடியிருக்கேன். இதுக்கு அடையாளமாக இந்த மரத்து மேலே கருடபக்ஷி ஒன்று இருக்கும். என்னை இந்த மரத்தில் இருப்பதா நினச்சி யார் என்னை வணங்குறாங்களோ அவங்களுக்கு கலியினால் நேரக்கூடிய கொடுமைகள் எதுவுமே கிட்ட வராது. என்னுடைய தரிசனமும் அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இங்கே இருக்கிற சங்கமேஸ்வரர் மல்லிகார்ஜுனரை போல சக்தி வாய்ந்தவர். முதல்ல இங்கே நந்தியை வணங்கிட்டு அதுக்கப்புறம் பின்னாடி ஈசனை மும்முறை சுற்றி வந்துட்டு நிலத்தில் விழுந்து வணங்கிட்டு இடது கரத்தினால நந்தியோடைய விருக்ஷணத்தை பிடிச்சிண்டு வலது கரத்தினால கட்ட விரல் மற்றும் ஆள்காட்டி விரல்களை நந்தியினுடைய கொம்புகள் மீது வச்சுட்டு அந்த விரல்களின் இடையினால சிவலிங்கத்தை தரிசனம் பண்ணணும். இப்படி பண்ணினா எல்லாமே நமக்கு கிடைக்கும். இப்போ ஒவ்வொரு ஜலத்தை பற்றி சொல்லிட்டு வராரா. வாரணாசி தீர்த்தம்னு அங்கே ஒன்று இருக்குது. வாரணாசி தீர்த்தத்துக்கிட்ட போய் நின்றுண்டு, இது பக்கத்தில் இருக்கிற நாகேசம்ங்கிற கிராமத்திலிருந்து வருது. அந்த கிராமத்துக்கு ஒரு கதை இருக்குது. முன்னொரு காலத்தில் பரத்வாஜ கோத்திரத்தில் சேர்ந்த ஒரு அந்தணர் ஒருவர் வாழ்ந்துட்டு இருந்தார். அவர் எப்போதுமே ஈசனை ஆராதிச்சு கொண்டு பித்து பிடிச்சவர் போல இருந்தார். ஒரு முறை அவரது சகோதரர்கள் ஈஸ்வரன், பாண்டுரங்கன் அப்படின்னு ரெண்டு பேர். அவங்க ரெண்டு பேரும் காசிக்கு போகிறவங்கன்னு நினச்சி தங்களுடைய அண்ணாவையும் அழைச்சின்னு போகலான்னு நினச்சாங்க. அப்போ அவர் காசி விஸ்வேஸ்வரர் இங்கேயே இருக்கும்போது நான் எங்கேயோ காசிக்கு ஏன் வரணும் அப்படின்னு சொன்னார். நான் வரலன்னு வேற சொல்லிட்டார். அப்படின்னா சரி, விஸ்வேஸ்வரனை எங்களுக்கு இங்கேயே காண்பிய அப்படின்னு கேட்ட உடனே அவர் சங்கமத்தை நீராடி சங்கமேஸ்வரரை கண்டு, ஈசனே, இந்த இடத்த காசியாக மாற்றி காசி விஸ்வேஸ்வரரை இங்கே வரவழைச்சு இங்கே அவர் இவங்க எல்லாத்துக்கும் அந்த காட்சியை காட்டுன்னு சொன்ன உடனே அந்த இடமே காசியாக மாறிடுது. காசியில் இருக்கிற தெய்வங்கள் எல்லாமே அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. காசி விஸ்வேஸ்வரரும் நீர் பெருக்கினிடையே ஒரு கலசத்தில் தோன்றினார். இதை கண்ட உடனே சகோதரர்கள் ரெண்டு பேருமே வியப்புற்று போனாங்க. அங்கேயே நீராடி காசிக்கு செல்வது அப்படியே அங்கே என்னென்ன தர்ப்பணங்கள் பண்ணுவாளோ அது எல்லாத்தையும் தான தர்மங்கள் எல்லாத்தையும் இந்த இடத்துலேயே செய்கிறார். இந்த நதி வடக்கு நோக்கி செல்லும் இடத்துல காசி தென்படுறதுனால இதுக்கு வாரணாசி தீர்த்தம்னே பேர். அன்னிலிருந்து அந்த அந்தணர்கள் தன்னை பார்க்க வர அத்தனை பேருக்குமே காசி விஸ்வநாதருடைய தரிசனம் கிடைக்க செய்கிறாங்க அந்த இடத்துல. இந்த தீர்த்தம் பீமா நதியினாலும் கலக்கிறதுனால காசி தீர்த்தத்துக்கு ஈடானது. அதனால் நீங்கள் எல்லாருமே இங்கே நீராடி சங்கமேஸ்வரர் பூஜை பண்ணுங்க அப்படின்னு குருமூர்த்தி சொன்ன உடனே எல்லாரும் அதை மாதிரியே செஞ்சாங்க. அங்கேருந்து எல்லாரும் அப்புறம் பாப விநாச தீர்த்தத்துக்கு வந்தாங்க. ஸ்ரீ குரு அங்கே நீராடினா பாவங்கள் எல்லாமே எரிஞ்சு சாம்பலாகும்னு சொன்னார். அப்போது அங்கே வந்த சுவாமியோட பூர்வாசிரம சகோதரி ரத்னாயி நிலத்தில் விழுந்து குருவை வணங்கினார். அவகிட்ட ஸ்ரீ குரு, நீ செஞ்ச பாவங்கள் என்னன்னு உனக்கு தெரியுமான்னு கேட்டோடனே அதுக்கு ரத்னாயி சொன்னா, ஐயனே, நானும் அறிவிலி, எனக்கு எதுவுமே தெரியாது, தாங்களே தெரியப்படுத்துங்கள்னு சொன்னோடனே ஸ்ரீ குரு சொன்னார், நீர் கொதிக்க வைக்கக்கூடிய பானையில் ஒரு முறை பூனை ஒன்று 5 குட்டிகளை ஈன்றது. அதை தெரியாமல் நீ அந்த பானையை நீரை ஊற்றி கொதிக்க வச்சுட்ட. அந்த 5 பூனைக்குட்டியும் செத்து போச்சு. அதுதான் நீ பண்ணின பெரிய பாவம். அதுவும் இல்லாமல் சில பாவங்களும் சில செஞ்சுருக்கேன் நீனு. ஸ்ரீ குருவோட பாதங்களில் விழுந்து வணங்கி அவ இந்த பாவத்தை சொன்னதை கேட்ட உடனே விழுந்து வணங்குறா. கருணை கடலே என்னை காப்பாற்றணும், என்னுடைய பாவங்கள் எல்லாத்தையும் போக்கிக் கொள்ள நான் தயாராக இருக்கேன், நான் இதுக்காக தான் உன்னை நாடி ஓடி வந்திருக்கேன், என்னோடய உடலில் தொழுநோய் பரவி இருக்குது அப்படின்னு சொல்லி அவள் வேண்டி கேட்டுண்டா என்னை பாவத்தை போக்கணும்னு. அப்போ ஸ்ரீ குரு சொன்னார், அம்மா இந்த பாவங்கள்னால இந்த பிறவியிலேயே உனக்கு எல்லாத்தையும் போக்கிக்கணுமா, இல்லை அடுத்த பிறவியில் போக்கிக்கிறியா கொஞ்சத்தை அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அவ சொன்னா, ரத்னாயி, சுவாமி எனக்கு இனி இன்னொரு பிறவியே வேண்டாம், இந்த பிறவியிலே எல்லா பாவத்தையும் போக்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே ஸ்ரீ குரு அப்படின்னா சரி, இந்த பாபநாச தீர்த்தத்தில், பாப விநாச தீர்த்தத்தில் நீ வந்து உன்னுடைய பாவங்கள் எல்லாமே தொலையும், இங்கே நீராடுன்னு சொல்கிறார். அங்கே தங்கி இருந்து நாள்தோறும் இந்த தீர்த்தத்தில் நீராடின் வா, இதனால் 7 பிறவிகளை செய்த பாவமும் போயிடும், குஷ்ட நோய் ஏமாத்திரம் அப்படின்னு சொன்னோடனே ஸ்ரீ குரு கூறியது போலவே அவள் பாபவிநாச தீர்த்தத்தில் ரத்னநடி நீராடின உடனேவே அவளுடைய தொழுநோய் மாறிடுது. இதை நான் என் கண்ணால் பார்த்தேன்னு சித்த முனிவர் நாமதாரகன் கிட்ட சொல்கிறார். ரத்னாயி இந்த தலத்தில் மகிமையை அறிஞ்சதுனால அங்கேயே தங்கியிருந்து சுகமாக வாழ ஆரம்பித்தான். அதுக்கப்புறம் எல்லாருமா சேர்ந்து ஜம்பூ தீபத்தில் இருக்கிற அனைத்து தீர்த்தங்களும் கூடி இருக்கக்கூடிய கோடி தீர்த்தத்துக்கு வந்து சேர்ந்தாங்க. நம்ம நாட்டில் இருக்கிற அத்தனை தீர்த்தங்களும் இங்கே இருக்கிறதுனால கோடி தீர்த்தம்னு இதுக்கு பேர். இங்கே நீராடுறதுனால கோடி பசுக்களை தானம் செஞ்சது புண்ணியத்துக்கு ஈடானது இந்த க்ஷேத்திரத்தில் குளிக்கிறது. அதே மாதிரி மாத சங்கிரமணம், அமாவாசை, பௌர்ணமி, கிரகணம் முதலிய காலங்கள்லையும் இங்கே செய்யப்படக்கூடிய தான தர்மங்கள் கோடி மடங்கு புண்ணியத்தை நமக்கு கொடுக்கறது. கயைக்கு சமமான இந்த ருத்ர பாத தீர்த்தத்தில் நீராடினா அங்கே இருக்கக்கூட ருத்ரனின் பாதங்களுக்கு அர்ச்சனை செய்கிறதுனாலையும் கோடி பிறவியில் செஞ்ச பாவங்கள் நசிஞ்சு போகும். கிருஷ்ணனுக்கு எதிரே இருக்கக்கூடிய இந்த சக்கர தீர்த்தத்தில் நீராடி கேசவனை பூஜை செஞ்சால் ஞானம் உண்டாகும். மகாபாபியும் இங்கே நீராடினா நன்மை பெறுவான். துவாரகையை விட 4 மடங்கு சக்தி, 4 மடங்கு பலன் தரக்கூடிய இந்த இடத்துல நீராடினா ஒருத்தனுடைய எலும்பு சக்கரம் போல விளங்குமா. இறுதியாக எல்லாரும் மன்மத தீர்த்தத்தை வந்து அடைஞ்சாங்க. இங்கே இருக்கக்கூடிய கல்லேஸ்வரர் ஸ்ரீசைல மல்லிகார்ஜுனேஸ்வரருக்கும் கோகர்ணத்தின் மகாபலேஸ்வரருக்கும் ஈடானவர். இந்த மன்மத தீர்த்தத்தில் நீராடி இங்கே இருக்கக்கூடிய கல்லேஸ்வரர் ருத்ராபிஷேகம் செய்யறதுனால காசி விஸ்வநாதருக்கே ருத்ராபிஷேகம் செஞ்ச புண்ணியம் கிட்டும். மேலும் ஆவணி மாசத்தில் அகண்டாபிஷேகம், கார்த்திகை மாதத்தில் தீபோத்சவம் செய்கிறதுனால அஷ்டமா சித்திகளும் கிடச்சி முக்தியும் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். இது வரைக்கும் இந்த ஸ்தலங்களுடைய மேன்மையை அறிந்திராத இருந்தோம் நாங்கள். இப்போ இந்த உங்களுடைய கருணையினால் இது எல்லாத்தையும் நாங்கள் தெரிஞ்சிட்டோம். நாங்கள் எல்லாருமே இந்த 8 தீர்த்தங்கள்லையே நீராடி ஸ்ரீ குரு சொன்னது மாதிரியே பூஜை செஞ்சு ஸ்ரீமடத்தை வந்து மகிழ்ச்சியோட சமாராதனை செய்கிறோம்னு சொல்லி இந்த அத்தியாயத்தில் மக்கள் சொல்கிறாங்க. இந்த ஒரு அத்தியாயம் வந்து ஏன் முக்கியம்னு சொன்னோன்னா, அத்தனை க்ஷேத்திரங்கள், அத்தனை க்ஷேத்திரத்தில் இருக்கிற தீர்த்தங்களுடைய மகிமையும் இந்த அத்தியாயத்தில் நம்ம தெரிஞ்சுட்டோம். இதே மாதிரி இந்த நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை கண்டினியூவாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சர்வம் ஸ்ரீகிருஷ்ணர்பணம். அநேக நமஸ்காரங்களுடன் ஸ்ரீமத் ராம்குமார். நன்றி.